அப்படிங்கிற ஒரு Hadhees வந்து நிறைய Hadhees நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி Hadhees நூல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, இதெல்லாம் மனுஷன் அவனா தான் தேர்ந்தெடுத்து கொண்டான். இது புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இதெல்லாம் என்ன இருக்கு? அவன் அவன் அப்பன் வளர்க்கிற வளர்ப்படாது. நீ வந்து உங்க அப்பன் தான் உன்னை அப்படி ஆக்குறான். உன் வீட்டுல எல்லாம் நல்லவங்களா இருந்தா உன்னை நல்லா வளர்க்குறான். உன் வீட்டுல அப்பன் பாட்டாங்க, அப்பன் ஆத்தாவும் கெட்டவங்களா இருந்தா உன்னை அந்த மாதிரி வளர்த்துறாங்க. அப்ப நீங்க உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களை இப்படி ஆக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது அவன் மேல எப்படி போடுறது பழிய, அல்லா மேல எப்படி பழிய போடுறது? நம்மள சின்ன வயசுல ஒழுங்கா வளர்த்தா ஒழுங்கா இருந்திருப்போம், ஒழுங்கா வளர்க்கணும்னா இந்த மாதிரி போயிருவோம். இதுல நமக்கு விளங்குதா இல்லையா அப்படின்ற Hadheesகளை எல்லாம் எடுத்து காட்டி இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய செயலுக்கு தானே பொறுப்பாளி, இதைத்தான் நீ செஞ்சு ஆக வேண்டும் என்ற நிலையில் நிர்பந்தத்தில் நம்மை அல்லாஹ் படைக்கவில்லை இப்படிங்கிற ஒரு வாதத்தை வைத்த உடனே ஒன்று ரெண்டு வசனம் மூணு வசனம் தள்ளி போடுறாங்களே. நானே சொல்லுவதற்கு ஒரு சங்கடப்பட்டு நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு வசனங்கள் பாதி தான் சொல்லிக்கிறேன், நம்பரா சொல்லி போயிட்டு இருக்கிறேன். அப்ப அவ்வளவு வசனங்களை வந்து அவங்க அள்ளி போட்டாங்கன்னா மக்கள் என்னமா அவங்க, ஆமா இவ்வளவு வசனங்கள் இருக்கு, நம்ம தானே பொறுப்பாளி, நம்ம அப்படி சரிதானே கரெக்டு தானே இருக்குது இப்படின்னு வந்துட்டாங்களா. இந்த கூட்டத்துக்கு பேர் தான் கதிரியாங்கிறது. இதுல ஒரு பிரிவு தான் மூத்த சிலான்னு சொல்றாங்களே, மூத்த சிலான்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இவங்களை சேர்ந்த ஒரு பிரிவு தான். இவங்க எப்படி வந்தவொடனே இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுது தெரியுமா, ஒன்னு இப்படி வர்றியா, நான் வேற மாதிரி வர்றேன் அப்படின்னு சொல்லி நேர் ஆப்போசிட்டா ஒரு கூட்டம் உண்டானுச்சு இவங்களுக்கு போட்டியா. அதுக்கு பேர் ஜபுரியான்னு பேரு. அந்த கூட்டத்துக்கு பேர் என்னது? இது கதிரியாக்கு ஆப்போசிட் என்ன? ஜபுரியா. ஜபுரியா என்ன அர்த்தம்? நமக்கு எதுவுமே கிடையாது, நம்ம முயற்சியே கிடையாது. எந்த அளவுக்கு சொல்றாங்க, நீ பாட்டுக்கு ஒரு வேலையும் பண்ணாத, தொழுகைக்கு வான்னு கூப்பிடாத, நன்மையை ஏவாத, என்ன செய்யும் அவன் பிளான் பண்ணிவிட்டான். நீ வந்து நல்லவன ஆக வேண்டாம், ஆகித்தான் தீர்வ. நீ கெட்டவன ஆக வேண்டாம்னு செய்வா, நீ அப்படித்தான் ஆக போற. என்னத்துக்கு Bayan, என்னத்துக்கு உழைப்பு, என்னத்துக்கு பிரச்சாரம், என்னத்துக்கு போட்டு ரிஸ்க் எடுக்கிற? நீ பாட்டுக்கு வீட்டுல இரு, அல்லாஹ் உன்னை நல்லவன் எழுதுனான்னு வை, நீ நல்லவன் ஆகித்தான் தீர்வ. கெட்டவன் எழுதுனான்னு வை, நீ என்னதான் தொண்ணூறு வருஷம் நின்று வணங்கினாலும் கடைசி நேரத்தில் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லி மொத்தா போயிருவ. வணங்குறா தொண்ணூறு வருஷம் நீ வணங்கினாலும் உனக்கு லாஸ்ட் நிலை என்னவாயிரு, அதெல்லாம் போங்கடா அல்லாவது உள்ளாவதுன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல கடைசி ஒரு பத்து நாளைக்கு மாறிட்டேன்னு வை, நேர போய் சேர்ந்துருவேன். அப்ப நீ என்னத்துக்கு போட்டுக்கிட்டு கஷ்டப்படுற, பேசாம நீ பாட்டுக்கு இருப்பியா இப்படின்னு இவங்களுக்கு வீம்புக்காக வேண்டி, வீம்புக்கு இல்லை ஒரு கொள்கையாவே ஒரு தத்துவமா என்ன இவனும் Quran ல தேடிக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி வசனத்தையா இருக்கிறானுவோ. இந்த ஜபரியாங்கிற கூட என்ன பண்றான், ஓ நீங்க எப்படி வர்றீங்களா, நீங்க சொல்ற அதே அளவுக்கு எங்கள்கிட்ட இருக்குங்கிறாங்க. இது உனக்கு எந்த ரைட்டும் இல்லைன்னு Quran ல இருக்கு, நாங்க ஆட்டுமாங்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, போட்டியா நீ மனுஷன் தானே எல்லாம் செய்யறாங்கிற, மனுஷனுக்கு எந்த உரிமையும் தரப்படலைன்னு ஆதாரம் காட்டட்டுமா அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு போட்டியா இன்னொரு குரூப்பை உண்டாக்கி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி பண்றான், அல்லாஹ்வுடைய வேதங்களை ஒன்றோடு ஒன்று மோத விட்டு ரெண்டுக்கு மத்தியில உண்மை இருக்குன்னு விளங்காம இப்படி ஒரு சாரார் இருந்துகிட்டு இருக்காங்க காலகாலமும். அவனுக்கு சாதகமானதையா தேடி எடுத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்வது. அந்த மாதிரியான அடிப்படையில் அவன் ஒண்ணு எடுத்தான்ல, இவன் ஒண்ணு எடுக்கிறான். என்ன எடுக்கிறான் இப்ப பாருங்களேன், இவன் சொல்றான், ஜபரியா சொல்றான். இப்ப சொன்னதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? ஆமா, மனுஷனுக்கு எந்த ரைட்டும் இல்ல, கரெக்ட் மாதிரி தெரியுதுல. இவன் சொல்றான் பாருங்க, கடைசியில் உங்களுக்கு எப்படி ஆயிரும்? ஆமா, என்னத்தை போட்டு தொழுவணும் போய் அவன் அல்ல ப்ரோக்ராம் பண்ணுனா அது பாட்டு நடக்கும் என்கிற மாதிரி நம்ம ஆக்குற அளவுக்கு சில வசனங்கள் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், அல்லாஹ் குழப்ப மாட்டான். அது உண்மை என்னங்கிற கடைசியா வச்சுக்கணும். இவங்க சொன்ன வாதம். இப்ப நான் சொல்றது வந்து ஜபரியாக்கள் என்ன பண்றான்னு கேட்டா, அவன் வைக்கிறான் மூணு நூத்தி எழுபத்தி ஒன்பது. அவன் என்ன பண்றான்? வலா யஹுசுனு கல்லதீன யுசாரிஊன ஃபில் குஃப்ரி, இந்த குஃப்ரை நோக்கி வேகமா ஓடுகிறார்களே அவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் குஃப்ர் தான் வேணும்னு ஓடுறார்களே அவர்களை நோக்கி நீ கவலைப்படாதே. ஏன்னு கேட்டா, உரீதுல்லாஹு, அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் யஜ்அல லஹும் ஹல்லன் ஃபில் ஆகிரா, ஆகிரத்தில் அவங்களுக்கு ஒரு நசீபும் இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் விரும்பிட்டான். அதுக்கு போறாங்க அவங்க எல்லாம் போறாங்க நினைச்சிட்டு இருக்கிறேனே, இவங்களுக்கு மறுமையில ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு நல்லா முடிவெடுத்துட்டான். அதனால அவன் ஓடத்தான் செய்வான். அவன் ஓடுறதுக்கு நீ கவலைப்படாத. ஏன் நான் அப்படி ஆக்கி வச்சிருக்கிறேன், மறுமையில ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு ஆக்குனா அவன் இப்படித்தானே போவான். அவன் மறுமையில ஏதாவது கொடுக்கலாம்னு இருந்தா தானே இதெல்லாம் பண்ணுவான். மறுமையில ஒண்ணும் அவனுக்கு கிடையாது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் ஓடி ஆகணும். இது மூணு நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருக்கிறது. அதே மாதிரி வந்து அப்புறம் என்ன செய்யறான், நான் அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுகிறான். ஒமை யுரிதில்லாஹு ஃபித்னத்தஹு, யாரை வழிகெடுக்க அல்லாஹ் நாடிவிட்டானோ, ஃபலம் தம்லிக லஹு மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உம்மால் அதை தடுக்க முடியாது. உலாயிகல்லதீன லம் யுரிதில்லாஹு ஐயு தஹிர குலூபஹும், அவர்கள் உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்த நாடவில்லை, பரிசுத்தமாக்க நாடவில்லை. ஏன் அப்படி போறாங்க என்று கேட்டா, அவங்க உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதற்கு அல்லாஹ் விரும்பல. அதனால என்ன பண்றான், உன்னாலே ஒண்ணு பண்ண இயலாது. அவங்க வழிகேட்டுல போயிட்டாங்க என்று சொன்னா உன்னால நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உனக்கும் ஒண்ணும் செய்ய இயலாது. ஏன் செய்ய இயலாது? நான் தான் முடிவு பண்ணிட்டேன்ல சுத்தமாக்க கூடாது, அவங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்த நான் விரும்பவில்லை அப்படிங்கிறான் அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல. அதே மாதிரி என்ன பண்றான், ஆறு நூத்தி இருபத்தி அஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு, யாருக்கு நேர் வழி காட்ட அல்லாஹ் விரும்பி விட்டானோ, யஷ்ரஹு சத்ரஹுல் Islam, Islam த்திற்காக அவனுடைய உள்ளத்தை விரிவுபட செய்கிறான். Islam த்தை ஏத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவன் உள்ளத்தை வந்து விரிவாக்கம் செய்கிறான். ஒமை யுரித யுலில்லஹு, யாரை வழிகெடுக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்து விட்டானோ, யஜஅல் சத்ரஹு லைக்கன், அவன் உள்ளத்தை சுருங்கினதாக்கி விடுகிறான். அப்ப அவனாவே விரிச்சு வைக்கிறான், அவனா தான் சுருக்குறானே தவிர சுருக்குன ஆளு போய் நான் ஏத்துக்கிறேன்னு வந்தாலும் ஏத்துக்கிற இயலாது. விரிஞ்சு இருக்கிற ஒரு ஆளு நான் ஏத்துக்கிற மாட்டேன்னாலும் முடியாது. நான் தான் நான் நேர்வழி காட்ட நாடிட்டேன்னா அவன் உள்ளத்தை நான் தான் மாத்தி வச்சிடுறேன், ஏத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி வச்சிடுறேன், இவனை ஏத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் தான் மாத்துறேன் அப்படிங்கிற கருத்துப்பட ஆறு நூத்தி இருபத்தி அஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒன்பது ஐம்பத்தஞ்சுல சொல்லுகிறான், வலா தோஜிபுக அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும், அவங்களுடைய செல்வங்களோ அவங்களுடைய புள்ள குட்டிகளோ உங்களை கவர்ந்து விட வேண்டாம். ஏனென்றால் இன்னமா யுரீதுல்லாஹு லியுஅஸிபஹும் பிஹா ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில அதை கொண்டு அவங்களை வேதனைப்படுத்த அல்லாஹ் நாடுகிறான். அதுக்காக நிறைய கொடுத்து வச்சுக்கிறேன், அதை கொண்டே அவர்களை நான் வேதனைப்படுத்துவேன். கொடுத்து எடுத்தாதானே துடிப்பான், அதுக்காக நான் கொடுத்து வச்சிருக்கிறேன், நான் தான் பிளான் பண்றேன்னு என்ன செய்யறான் அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி என்ன செய்யறான், பதினொன்னு முப்பத்தி நாலுல ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது, வலா யன்ஃபவுக்கும் நுஸ்ஹி, என்னுடைய அறிவுரை உங்களுக்கு பயன் தராது. எப்ப பயன்? இன் அரத்துவ நன்சகலக்கும், நான் உங்களுக்கு அறிவுரை சொல்ல நினைத்தாலும் என்னுடைய அறிவுரை உங்களுக்கு பயன் தராது. எப்ப பயன் தராது? இன்கான் அல்லாஹு யுரீது அன் யுக்வியக்கும், உங்களை வழிகெடுக்கணும்னு அல்லாஹ் நினைச்சிட்டான்னு சொன்னா ஏன் அறிவுரை உங்களுக்கு பயன் தராது அப்படின்னு ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்றான். அப்ப வழிகெடுக்க நினைக்கிறது யாரு? அவன். இவனை வழிகெடுத்துன்னு நல்லா நினைச்சிட்டான்னு சொன்னா எந்த நபி வந்து சொன்னா என்ன ஆக போகுதுங்கிறேன். அப்ப அவன்லாம் நினைக்கிறான், நான் எங்க நினைக்கிறேன்? என்னை வழிகெடுக்குன்னு நினைச்சிட்டானா நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணும் பண்ண இயலாது. எந்த மௌலானா எந்த சேகர் ரசூல்லா வந்து சொன்னா நடக்காது. ஒருத்தன் வந்து நாசமா போயிருவான் நல்லா தீர்மானம் பண்ணி விட்டான் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா கூட என்ன செய்யாது, அந்த கருத்து அவனுடைய உள்ளத்துல போக, அந்த கருத்துல வருதா இல்லையா? இதே மாதிரியான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதிமூணு பதினொன்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு நிலையை அல்லாஹ் மாற்ற மாட்டான். ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம், தங்களிடம் உள்ள நிலையை அவர்கள் மாற்றிக் கொள்ளாதவரை. அல்லாஹ் எப்ப மாத்துவான்? நீ உன்னைய மாத்திக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த கஷ்டம் தருவான். உன்னைய ஒழுங்கா மாத்திக்கிட்டேன்னு சொன்னா அதுக்கு தகுந்த நல்லதை தருவான். அல்லாஹ் இந்த உலகத்தில் உனக்கு தரக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் நீனா மாத்திக்கிறதுனால வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இதை சொல்லும் பொழுது அவர்கள் தங்களுக்கு உள்ளதை மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் மாத்த மாட்டான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒய்தா அராதல்லாஹு பி கௌமின் சூஅன், இந்த ரெண்டாவது படத்தை அவங்களுக்கு ஆதாரம். ஒரு சமுதாயத்திற்கு கேடு செய்ய அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் ஃபலா மரத்தலஹு, அதை மறுக்கிறதுக்கு யாரும் கிடையாது, அதை மாத்தி அமைக்க யாரும் கிடையாது. கேடுன்னு நினைச்சிட்டான்னு வைங்க, அதை யாராலையும் மாத்தி அமைக்க இயலாது, நான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். இது இந்த மாதிரியான வசனம் இதுகளெல்லாம் அல்லாஹ் தான் ப்ரோக்ராம் பண்றானே தவிர நமக்கு எந்த சுதந்திரமும் தரல. நம்ம நல்லவனாகன்னு நினைச்சாலும் நம்மளால முடியாது. நல்லவன் அல்லாஹ் தீர்மானிச்ச ஒருத்தன் கெட்டவனா போறதுக்குரிய என்ன வேலையை செஞ்சாலும் சரி அவனால கெட்டவனாக முடியாது என்பதை தெரியலையா நீங்க கேட்கிறாங்க ஜபரியா. மேலும் கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்க?
நாலு நாற்பத்தி ஒன்பது, அலம் தர இலல்லதீன யுசக்கூன யுசக்கூன அம்புசகும், தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள் என்று நினைக்கிறார்களே அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? பலில்லாஹு யுஸக்கி மய்யஷா, அல்லாஹ் தான் அவன் நாடியவர்களை தூய்மையாக்குகிறான். ஒரு மனுஷனை தூய்மையான மனுஷன் ஆக்குறது யார் தான்? அவன் நாடி தூய்மையாக்கணும் தவிர நீனா நான் நாடி நான் தூய்மையாக போறேன்னு சொன்னா அது நடக்காது. தங்களை தாங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள், நடக்காது. நான் தான் தூய்மையாக்குறேன். ஒரு மனுஷன் நல்லவனாக்குறது நான் தான், உங்களுக்கு எந்த ரைட்டும் இல்ல. இதே மாதிரியான கருத்தை எல்லாம் சொல்லி காட்டுகிறான் நாலு நாற்பத்தி ஒன்பதுல. ஆறு முப்பத்தி ஒன்பதுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான், மை யஷைல்லாஹு யுத்லில்ஹு, அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவனை வழிகெடுக்கிறான். வமை யஷா யஜ்அலுஹு அலா சிராத்தின் முஸ்தகீம், யாரை நாடுகிறானோ அவனை நேர் வழியில செலுத்துகிறான். நான் நாடுனா உன்னை நேர் வழியில கொண்டு போறேன், நான் நாடுனா உன்னை வழிகெடுக்கிறேன், உனக்கு எந்த ரைட்டும் இல்ல. நான் தான், நான் என்ன நினைக்கிறேன் அதான் நடக்கும். நீ நல்லவனா நீ நல்லவனா இருப்ப, நீ கெட்டவனா நீ கெட்டவனா இருப்ப, உனக்கு தீர்மானிக்கிற உரிமை இல்லைன்னு காட்டுதா இல்லையா என்று இதை எடுத்தவர்கள் காட்டுகிறார்கள். அதே மாதிரி வந்து ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மற்ற சமுதாயம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சு போனாங்க இல்ல, இந்த சமுதாயம் கூட அப்படி ஆயிடுச்சு. அது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், வலௌஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால் மக்தத்தல்ல மக்தத்தல்ல